தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அடுத்தது பொன்முடியா? இவருக்கு காவேரி ஹாஸ்பிட்டலா இல்லை அப்போலோ ஹாஸ்பிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நெட்டிசன்கள் கேலி கிண்டல்கள் பண்ணிட்டு வராங்க. என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஒரு ரெண்டு வழக்கு முடிஞ்சு வெளியான அப்படின்னு நினச்ச பொன்முடிக்கு பட்டுன்னு சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற புகாரை எடுத்து அமலாக்கத்துறை அவங்க வீட்டை சுற்றி வளைச்சிருக்காங்க. எந்தெந்த விஷயத்தால் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொத்து குவிப்பு மற்றும் நில அபகரிப்பு வழக்குகளை அடுத்தடுத்து விடுதலையானார் தமிழ்நாடு அமைச்சர் பொன்முடி அவர்கள். தற்போது சட்டவிரோத பண பரிமாற்ற புகாருடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வளையத்தில் அவர் கொண்டு வரப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்த விவகாரம் நீண்ட சட்ட சிக்கலை எதிர்கொண்டு தற்போதுதான் ஒரு விதமாக அதனுடைய விடயங்கள் எல்லாம் ஓய்வடைய தொடங்கியது. இந்த நிலையில் விழுப்புரத்தில் பதிவான வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதா என்பதை அடிப்படையாக கொண்டு மற்றொரு தமிழ்நாடு அமைச்சரான பொன்முடி வீடு உள்ளிட்ட ஐந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் நில அபகரிப்பு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு ஆகியவற்றில் அடுத்தடுத்து அமைச்சர் பொன்முடி நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட நிலையிலும் அமலாக்கத்துறை புதியதாக ஒரு வழக்கு சோதனை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்று அப்போ சென்னை சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் வடக்கு காலனியில் அரசுக்கு சொந்தமான மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது சதுர அடி நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்தார் என்பதும் ஒரு வழக்கு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் நடைபெற்று இந்த வழக்கின் அண்மையில் நீதிபதி ஜெயவேல் தீர்ப்பளித்துள்ளார். அமைச்சர் பொன்முடி மீதான புகார்களுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை போதுமான ஆவணங்களை தாக்கல் செய்யவில்லை, பொன்முடி உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு அவரை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி உள்ளிட்டோருக்கு வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவித்துள்ளதாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இவ்வழக்கில் வேலூர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கிலும் போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை தாக்கல் செய்யப்பட்டு அவரும் அவரது மனைவியும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த இரண்டு வழக்குகளும் அடுத்தடுத்து பொன்முடி விடுதலை ஆனார் அப்படிங்கிற செய்தி வர்றதுக்குள்ள அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக இவர் வந்து பணப்பரிமாற்ற புகாரை கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத விழுப்புரத்தில் பதியப்பட்ட ஒரு வழக்கு சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதா என்பதை கண்டறியதற்காக பொன்முடிக்கு சொந்தமான பல இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து இடத்திற்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோதனை நடந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் துணை இராணுவ படையினர் பாதுகாப்போடு இந்த விஷயம் செய்துக்கிட்டு வராங்க. எல்லாரையும் ஓசி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ பேச்சு பேசினதுக்கும் இன்று தினம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா செய்திகளில் ட்ரெண்டில் இருக்க போகிறது இந்த ஓசி பஸ் பொன்முடி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இப்போ நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்ல போகிறாரா என்ன வலிக்குதுன்னு சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாருங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெட்டிசன்கள்லாம் கேலி கிண்டலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Option A Apollo, option B Kauvery அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.